ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் கவு மில்க் எப்போ கொடுக்கணும், கொடுக்கும்போது நம்ம என்னென்ன நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கவு மில்க் வந்து யூஸ்வலி 1 இயர்க்கு அப்புறம் தான் கொடுக்கணும். ஏன் 1 இயர்க்குள்ளே கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 இயர்க்குள்ளே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கவு மில்க் ரிலேட்டடான அலர்ஜி வரும். ஏன்னா அதில் டிஃப்ரெண்ட் ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம தாய்ப்பாலில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா வே ப்ரோட்டீன் இருக்கும். கவு மில்கில் கெசைன்கிற ஒரு ப்ரோட்டீன் இருக்கும். ஸோ அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கிறனால அவங்களுக்கு மோஷன் போகும்போது கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கோ, இல்லை லூஸ் மோஷன் வர்றதுக்கோ, இல்லை மோஷனில் பிளட் ஆகுறதுக்கோ நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அப்சார்ப்ஷன்லையும் அவங்களுக்கு ப்ராப்ளம் வரலாம். ஸோ அப்சார்ப்ஷனில் ப்ராப்ளம் வருது அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு அப்சார்ப்ஷனே ஆகாமல் நீங்கள் வெயிட் இன்க்ரீஸ் ஆகணும்னு எதிர்பார்ப்பீங்க. பட் அதுக்கு பதிலாக ஆப்போசிட் டைரக்ஷனில் வெயிட் லூஸ் ஆகுவாங்க. ஏன் வந்து 1 இயர்க்கு அப்புறம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்களுடைய இன்டெஸ்டைனும் கிட்னியும் மெச்சூர் ஆயிரும். ஸோ கவு மில்க் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை டாலரேட் பண்ணுறதுக்கு, அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்களுடைய இன்டெஸ்டைனும் கிட்னியும் மெச்சூர் ஆகுறனால ஸோ 1 இயருக்கு அப்புறம் அவங்களுக்கு க்ரோத்தும் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரோட்டீனும் கால்சியம் கொடுக்கணும். Milk is the good source of calcium and protein. So அதனால் 1 இயருக்கு அப்புறம் ப்ரிஃபரபிளி அவங்களுக்கு கவு மில்க் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எந்த time best time to start a cow milk அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு புது food, not only cow milk, இல்லைனா நீங்கள் எந்த ஒரு ஃபுட்டு நீங்கள் இன்ட்ரோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதை ப்ரிஃபரபிளி மார்னிங் டைமில் நீங்கள் இன்ட்ரோ கொடுத்து ட்ரை பண்ணணும். அது அவங்களுக்கு செட் ஆகிடுச்சு அப்படின்னா தான் மார்னிங்லேயும் ஈவினிங்லேயும் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், cow milk is the good source of protein and calcium. So கண்டிப்பாக வந்து கவு மில்க் பிடிக்காதவங்களுக்கு அந்த மில்க்கை வந்து எப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட் நம்ம மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறோம். அதையும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.